காலம் தந்த தலைவன் திருமா. எந்த அடிப்படையில், எந்த காலம், காலம்னா எது, இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு முன்பாக பேசிய மனோஜ் சில தகவல்களை சொன்னார். வட இந்தியாவில் இன்றைக்கு அம்பேத்கரியவாதிகளாக நாம் பார்த்த பலர், பல தலைவர்கள், தலித் மக்களின் விடுதலைக்காக போராடிய பல தலைவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு ஐக்கியமாகி அவர்களோடு இரண்டர கலந்து போன ஒரு பெரும் கொடுமையான காலகட்டத்தில் நமக்கு காலம் தந்த தலைவனாக திருமா நிற்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. என்ன மாதிரியான காலத்தில் திருமா நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று கேட்டால், பிராமண கடப்பாறையை தூக்கிக் கொண்டு சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு ஆரியத்தின் கைக்கூலியாக மாறி நிற்கின்ற பொழுது நமக்கு காலம் தந்த தலைவனாக எழுச்சி தமிழர் திருமா நிற்கிறார். நீங்க கொஞ்சம் கோட்டுக்கு அந்த பக்கம் அவர் காலை வச்சிருந்தார்னா இன்றைக்கு ஆரியம் ஆர்எஸ்எஸ் ஒரு மிகப்பெரிய சதி வலையை பின்னிக் கொண்டிருக்கிறது. என்ன மாதிரியான சதி வலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சாதிக்கும் சுயசாதி பெருமையை ஊட்டி ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னா தலித் தோழர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் கூட ஆண்ட சாதி பெருமையை ஊட்டி அவர்களை சாதியவாதிகளாக சுயசாதி பெருமையை பேசக்கூடியவர்களாக மாற்றுவதற்கு ஒரு பெரும் சதி திட்டத்தை ஆர்எஸ்எஸ் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒருபோதும் ஆர்எஸ்எஸோடு சமரசம் செய்து கொள்ளாமல், ஒருபோதும் ஆர்எஸ்எஸோடு ஆரியத்தோடு பார்ப்பனியத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் சமர் செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவராக, காலம் தந்த தலைவராக நமக்கு எழுச்சி தமிழர் நம் முன்னால் நிற்கிறார் என்பதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அவர் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் செய்தார்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் செய்தார்னா அவருக்கு காத்திருக்கக்கூடிய பதவிகள் அவ்வளவு காத்திருக்குது. அவர் எங்கேயோ போய் இன்னைக்கு செட்டிலாக இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். நான் வெறும் வார்த்தைக்காக, வார்த்தை அலங்காரத்துக்காக இந்த மேடைக்காக சொல்லலை. ஆரியத்தை எதிர்த்து இங்கே கருஞ்சட்டைகள் சமர் செய்து கொண்டிருக்கிறார்கள், திராவிட இயக்கம் சமர் செய்து கொண்டிருக்கிறது, மார்க்சியவாதிகள் சமர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எஸ், உண்மை. ஆனாலும் ஆரியத்தின் குறி, ஆர் எஸ் எஸ் குறி இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித் மக்கள். தலித் மக்களை அவர்கள் எவ்வாறு கையாளுகிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்கு எதிரி ஆரியம் அல்ல, உனக்கு எதிரி பார்ப்பனியம் அல்ல, உனக்கு எதிரி பார்ப்பனர்கள் அல்ல, உனக்கு எதிரி இந்த சாதிய படிநிலைகளில் உனக்கு மேலா இருக்கக்கூடிய யாரோ ஒரு இடைநிலை சாதி, யாரோ ஒரு பிற்பட்ட சம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் என்று தலித்துகளுக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை எதிரிகளாக காட்டி பார்ப்பனியம் ஆரியம் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சதி வலையை இந்தியா முழுவதும் பின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த சதி வலைக்கு தன்னுடைய தோழர்கள், தன்னுடைய சகாக்கள் எந்த இடத்திலும் பலியாகிவிடக்கூடாது, இரையாகிவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து ஒரு அரசியல் ஆசானாக வகுப்பெடுத்து ஆரியத்திற்கு இந்த மண்ணில் ஒருபோதும் இடமில்லை என்று உரக்க சொல்லிக் கொண்டிருக்க.
தலைவனாக திருமா இருக்கிறார். ரொம்ப முக்கியம் அது. நான் ஒரு முறை அவருக்கு பேட்டி எடுத்தேன். அவரோடு பேசி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்ன தகவல் இங்கே நான் பகிர்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய பல தலைமுறைக்கு தெரியாது. நான் பேர் சொல்லாமல் சொல்கிறேன், ஏன்னா தேர்தல் காலகட்டம், பேரை சொன்னோன்னா அது வந்து சர்ச்சையாயிடும். தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தலைவர், தலித்துகளுக்காக போராடிய ஒரு தலைவர், அவர் ஒரு முறை திருமா அவர்களை, நம்முடைய அண்ணனை எழுச்சி தமிழரை சந்திக்கிறார், பேசுகிறாரு. நாம் ஒரு இடத்துக்கு போகணும் வாங்கன்னு கூப்பிட்றாரு. அந்நியரசு தோழருக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கும் நல்லா. காரில் திருமா அண்ணன் ரொம்ப தயங்குறாங்க, வற்புறுத்தி அழைக்கிறாரு, போகிறாங்க. காரில் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் இன்னொருத்தர் வந்து ஏறுகிறார். அவர் ஆர்எஸ்எஸ்ஸின் அடிவருடி. அண்ணன் பதறிடுறாங்க, இவருக்கு என்ன வேலை, இவர் ஏன் வர்றாருன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்ம பேசுவோம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல அவர் போகும்போது அவர் கேட்குறாரு, உங்ககிட்ட அவர் விஷயத்தை சொல்லிட்டாரா, நம்ம யாரை பார்க்க போகிறோன்னு, எங்கே போகிறோன்னு அவர் சொல்லிட்டாரா, நம்ம எது தொடர்பாக பேச போகிறோன்னு சொல்லிட்டாரான்னு கேட்குறாங்க. இல்லை எதுவும் சொல்லவில்லை, வாங்க பேசிக்கலான்னு சொன்னார். நானும் தோழமையின் அடிப்படையில் வந்தேன், என்ன விஷயம் என்று சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் பாஜக அணியில் இணைய வேண்டும், பாஜகவோடு கரம் கோர்க்க வேண்டும், நாம் மிக முக்கியமான ஒரு மடாதிபதியின் சார்பாக சிலரை நாம் சந்திக்க இருக்கிறோம், ஒரு மடாதிபதியை சந்திக்க இருக்கிறோம் என்று சொன்னவுடன் காரை அப்படியே நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அப்படியே நடு வழியில் இறங்கி, அவர் கையில் செல்போன் கூட கிடையாது, அங்கிருந்து நடந்தே கொஞ்ச தூரம் வந்து ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஒரு விடுதிக்கு, ஒரு ஹோட்டலுக்கு வந்து லேண்ட்லைன் நம்பர்ல சிறுத்தைகளை அழைத்து, எப்பா நான் இவனுங்களை நம்பி வந்தேன், என்ன பண்ணிட்டு போயிருக்கான் பாரு, நீங்க அங்க வாங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லும் போதே புல்லரிச்சு போகுது. காலம் தந்த தலைவன் நிச்சயமாக திருமா, உறக்க சொல்லலாம். இன்னைக்கு ஒரு வேலை நடக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமான வேலை. பெரியாரையும் அம்பேத்கரையும் எதிரெதிராக மோதவிடக்கூடிய ஒரு வேலை. ஏதோ பெரியாருக்கு அம்பேத்கர் எதிரி போலவும், அம்பேத்கருக்கு பெரியார் எதிரி போலவும், அம்பேத்கரிய சிந்தனைகளுக்கு பெரியாரிய சிந்தனைகள் எதிரி போலவும், பெரியாரிய சிந்தனைக்கு அம்பேத்கரிய சிந்தனைகள் எதிரி போலவும் ஒரு வேலையை செய்கின்ற பொழுது, அந்த வேலைக்கு துணை போவதற்கு பிராமண கடப்பாறையை தூக்கி கொண்டு சீமான் போன்றவர்கள் வருகின்ற போது பெரியாரும் அம்பேத்கரும் முரண்பட்டார்களா? பெரியார் வெறும் இடைநிலை சாதிகளுக்கான தலைவரா? அம்பேத்கர் வெறும் தலித்துகளுக்கான தலைவரா? அப்படின்னா ரெண்டுமே இல்லை. பெரியார் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தின் விடுதலைக்காகவும் பேசியிருக்கிறார், அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களின் விடுதலைக்காகவும் பேசியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. அம்பேத்கர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததே பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டிற்கான முயற்சியை அவர் எடுத்த பொழுது அது மறுக்கப்பட்ட காரணத்தினால்தான் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தன் பதவியவே ராஜினாமா செய்து விட்டு வருகிறார். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூக தோழர்கள் இதை புரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் வெறும் தலித் சமூகத்திற்கான தலைவர் அல்ல. பிற்படு ஏன்னா தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு என்பது பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்தே இருக்குது. சுதந்திர இந்தியாவில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டிற்கான ஒரு முயற்சியை புரட்சியாளர் அம்பேத்கர் செய்கின்ற பொழுது அவருக்கு எழுந்த எதிர்ப்பின் காரணமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அப்ப அம்பேத்கர் யாருக்காக பேசியிருக்கிறார்? பிற்படுத்தப்பட்டோரின் விடுதலைக்காகவும் பேசியிருக்கிறார். பெரியார் யாருக்காகவும் பேசியிருக்கிறார்? இன்றைக்கு பெரியாரை வந்து எப்படி நிப்பாட்டுறாங்க?
தலித்துகளுக்கு விரோதி என்பது போல. தனஞ்சய் கீர் அம்பேத்கரின் வாழ்வும் மேற்கொண்ட பணிகளும் என்ற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அதுல அம்பேத்கர் சொன்னதை அவர் குறிப்பிடுறார். அம்பேத்கர் சொன்னது அப்படியே குறிப்பிடுறார். திருவாங்கூர் ராஜ்யத்தில் உள்ள வைக்கம் எனும் ஊரில் தாழ்த்தப்பட்டவர்கள் சில தெருக்களில் நடமாடக்கூடாது என்று உயர் வகுப்பாரால் தடுக்கப்பட்டதை கண்டித்து அமைதியான முறையில் அல்லது சத்தியாக்கிரக முறையில் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பார்ப்பனர் அல்லாத தலைவர் திரு ராமசாமி நாயக்கர் நடத்திய போராட்டம், அதில் இருக்கிறதுங்கிறனால அதுல சாதி பேர் இருக்கிறதுனால நான் அப்படியே வாசிக்கிறேன், எதையும் எடிட் பண்ணாம. நடத்திய போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிகழ்ச்சிகளில் சிறப்பாக நினைவில் நிற்கக்கூடியது. அம்பேத்கர் மிகுந்த கவனத்துடன் இதை கவனித்து வந்தார். சில மாதங்கள் கழித்து மகத் சத்தியாகிரகம் பற்றி எழுதிய தலையங்கங்களில் ஒன்றில் வைக்கம் போராட்டம் பற்றி நெஞ்சு நெகிழ்ந்து குறிப்பிட்டெழுதுகிறார் என்று அம்பேத்கரின் வாழ்வை எழுதிய தனஞ்சய் கீர் இதை பதிவு செய்கிறார். தோழர்களே, அம்பேத்கரும் பெரியாரும் தோழர்களாகத்தான் நின்றார்கள் களத்தில். அவர்களை எதிரெதிராக நிறுத்தும் ஆரிய சதிக்கு ஒருபோதும் நாம் துணை போய்விடக் கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்லல, அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா சொல்லுகிறார். எனவே அவர் காலம் தந்த தலைவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. பெரியார் நடத்திய மாநாடுகள் நிறைய மாநாடு நடத்தியிருக்கிறார். இங்கே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நடத்திய மாநாட்டை சிலவற்றை மட்டும் நான் வந்து பட்டியலிடுறேன். பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சென்னையில் பதினோராவது ஆதி திராவிட மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பத்து இரண்டு இருபத்தி ஒன்பது சென்னை தீண்டாமை விலக்கு மாநாடு. பதினாறு இரண்டு இருபத்தி ஒன்பது கள்ளக்குறிச்சி தென்னார்காடு மாவட்ட ஆதி திராவிட மாநாடு. இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி ஒன்பது சென்னை ஆதி திராவிட மாநாடு. இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஒன்பது ராமநாதபுரம் ஆதி திராவிட மாநாடு. இந்த பட்டியல் முழுக்க ஆதி திராவிடர்களுக்காக அவர் நடத்திய மாநாடுகள். அவர் ஒரு இடத்துல சொல்றார், ஒருபடி மேலே போய் பெரியார் சொல்லுகிறார். திருச்சியை அடுத்த மான்பிடி மங்கலத்தில் பெரியார் பேசுகிறார். திராவிடர்களில் திராவிடர்களில் சாதி ஆணவம் படைத்த உயர் சாதிக்காரர்களும் இல்லாமல் இல்லை. என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனர்களை சொல்லல, பார்ப்பனர் அல்லாத சமூகங்களில் உயர் சாதி ஆணவம் படைத்த சிலர் இல்லாமல் இல்லை. இனி அவர்களை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்பதும் எனக்கு தெரியும் பெரியார் சொல்றார். இன்னும் விளக்கமாக கூறுகிறேன். திராவிட இயக்கத்திற்கு முக்கிய கொள்கை என்னவென்பதை இந்நாட்டில் பறையர் என்றும் பார்ப்பான் என்றும் உயர்ந்த சாதிக்காரன் தாழ்ந்த சாதிக்காரன் என்று இருப்பதையும் சூத்திரன் பஞ்சமன் என்று இருப்பதையும் அறவே ஒழித்து எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஒரே சமுதாய மக்கள் எனும் கொள்கையை நடைமுறையில் கொள்வதே என்னுடைய நோக்கம் என்று பெரியார் விடுதலையில் எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்த செய்தியை நான் உங்கள் முன் வைக்கிறேன் தோழர்களே. நேரமின்மையின் காரணமாக சில செய்திகளை கடந்து போறேன். இன்றைக்கு பெரியாரை எப்படி நிப்பாட்டுறாங்க? பெரியார் வந்து ஏதோ இந்திய தேசிய விடுதலைக்கு எதிரானவராக இருந்தார். ஆமா, அவர் தெளிவாகவே சொன்னார்.
இது வந்து ஒரு ஒப்பந்தம். வெள்ளைக்காரன் பார்ப்பனர்களுக்கு பார்ப்பனர்களோடு இனி இவ்வளவு நாள் வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்தால் இனி பார்ப்பனர்களுக்கு அடிமையாக இருக்க போகிறோம் என்பதுதான் பெரியாரின் பார்வையாக இருந்துச்சு. பெரியாரின் பார்வை மட்டும்தான் அதுவாக இருந்துச்சா? இது ஒரு மேட் ஓவர் அப்படின்னு சொன்னார் அவர். பெரியாரின் பார்வை மட்டும்தான் அதுவானா அம்பேத்கரின் பார்வை என்னவாக இருந்துச்சு? இரண்டாம் உலகப் போர், இந்திய வீரர்களை, இந்திய துருப்புக்களை, இந்திய ஆயுதங்களை வின்ஸ்டன் சர்ச்சில் ஹிட்லருக்கு எதிராக பயன்படுத்துகிறார், பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார். மகாத்மா காந்தி கேட்கிறார், நீங்க எங்களுடைய இந்திய படைகளை, இந்திய இராணுவத்தை, இந்தியர்களை, இந்திய மக்களை, இவங்களுடைய மேன் பவரை நீங்க உங்களுக்காக பயன்படுத்துறீங்களே, இதனால என்ன லாபம் என்று கேட்கிறார். வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்கிறார், உன்னத மாண்புமிக்க புனிதமான பிரிட்டன், அதை நாங்கள் ஒருபோதும் இழக்க விரும்பவில்லை, அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாங்கள் இதை செய்கிறோம். அப்ப காந்தி கேட்டாரு, இதனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டார். அதற்கு அடுத்த நாள் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார், தேசப்பிதா மகாத்மா காந்தியை பார்த்து, நீங்க கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி வின்ஸ்டன் சர்ச்சில்ட்ட, இந்த கேள்வியை நாங்கள் உங்களை நோக்கி கேட்கிறோம். இந்த இந்திய விடுதலைக்காக எங்களை போராட சொல்கிறீர்களே, விடுதலை கிடைத்தால் அதனால் எங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்போ அம்பேத்கரும் பெரியாரும் என்ன பார்வையில் தான் இருந்தாங்க? ஒரே பார்வையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம மறந்துடக்கூடாது. அதனால தான் இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து தேசப்பிதா மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்தபோது பலரும் போய் காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அவரை எப்படியாவது என்னன்னு நீங்க வந்து உண்ணாவிரத்தை முடித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக அம்பேத்கர்கிட்ட போய் பேசுறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர்கிட்ட, பாபுஜியினுடைய உயிர் நமக்கு முக்கியம், தேசப்பிதா மகாத்மா காந்தியின் உயிர் முக்கியம், நீங்கள் எப்படியேனும் இதுல போய் நீங்க வந்து இந்த இதுக்கு இப்போதைக்கு வந்து நீங்க என்ன செய்யுங்க, இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிறத நீங்க கைவிடுங்க, பாபுஜி உயிர் நமக்கு முக்கியம் என்று சொன்னபோது இந்தியாவிலிருந்து ஒரே ஒரு தந்தி தான் சென்றது, அது தந்தை பெரியாரின் தந்தி. பாபுஜியின் உயிரை விட, தேசப்பிதா மகாத்மா காந்தியின் உயிரை விட இரட்டை வாக்குரிமை முக்கியம் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே என்று உரக்கச் சொன்னவர் தந்தை பெரியார். ஆவணங்களோடு நான் சொல்லுகிறேன். ஆனால் அதே பெரியார் தான் நாதுராம் விநாயக் நாதுராம் கோட்சே என்ற ஆர் எஸ் எஸ் பார்ப்பனரால், ஆர் எஸ் எஸ்ல இருந்தார் அவர், அதன் பிறகு இல்லைன்னாங்க, கோபால் கோட்சே ஆமான்னார். அந்த நாதுராம் கோட்சே என்ற பார்ப்பனரால் தேசப்பிதா மகாத்மா காந்தி சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது இந்த தேசத்திற்கு காந்தி தேசம் என்று பெயரிடலாம் என்று சொன்னவரும் பெரியார் தான். ஆனால் ஏன் நான் இதை சொல்றேன்னா, பெரியாரும் அம்பேத்கரும் சமூக நீதியின் இரட்டை குழல் துப்பாக்கிகளைப் போல என்றைக்கும் இருந்தார்கள். பெரியாரிய கருத்துக்களும் அம்பேத்கரிய கருத்துக்களும் இந்த சமூகத்தில் அப்படித்தான் இருக்கும், இருக்க வேண்டும். அதை உடைத்து அம்பேத்கரிய சிந்தனையாளர்களை நீளத்தை கருப்புக்கு எதிராக திருப்பிவிடும் ஒரு கயமைத்தனத்தை ஆர் எஸ் எஸும் ஆரியமும் நேரடியாகவும் மறைமுகமாக சீமான் போன்றவர்களின் மூலமாகவும் இந்த மண்ணில் செய்ய துடிக்கின்ற காலத்தில் பல்வேறு அவர் அவருக்கும் பல நெருக்கடி இருக்கு, அவருக்கும் பல கசப்புகள் இருக்கலாம், அவருக்கும் பல காயங்கள் இருக்கலாம் தேர்தல் அரசியலில் தனிப்பட்ட இயக்கத்திற்குள். ஆனால் அதை அனைத்தையும் தாண்டி ஒரு பரந்துபட்ட நோக்கத்தில் நீலம், கருப்பு, சிவப்பு இது அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் நின்றால் மட்டும்தான் ஆரியத்தை ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்த முடியும் என்ற ஒரு உன்னத புரிதலோடு, உயர்ந்த புரிதலோடு இன்றைக்கு எழுச்சி தமிழர் திருமா அவர்கள், மனோஜ் சொன்னார் பாருங்க, பெரியார் என்று திருமா அண்ணனை பாராட்டிய பிறகும் இது உன்னுடைய உத்தி, உன்னுடைய ஒரு மலினமான உன்னுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு what nonsense is திஸ்ன்னு கேட்டு நான் இதுக்கு இரையாவேன் என்று நீ நினைத்தாயோன்னு வந்து கருஞ்சட்டைகளோடு நின்று அந்த ஆர் எஸ் எஸ் கனவை தவிடுபொடி ஆக்கினாரே, அந்த காலம் தந்த தலைவனின் கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு, அவருடைய கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு நாம் வந்து ரொம்ப வரலாறு இது போன்ற தலைவர்களை எப்பொழுதாவது தான் நமக்கு தரும். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு அம்பேத்கர் எப்படி பெரு பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்காக போராடி அதனால் பதவி விலகினாரோ, இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கும் சேர்த்து உரக்க குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடியவர் எழுச்சி தமிழர் திருமா என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட எழுச்சி தமிழர் இன்றைக்கு காலம் தந்த தலைவனாக நம் முன் நிற்கிறார். அவர் அவருடைய கரத்திற்கு வலு சேர்க்க வேண்டியது நம்முடைய கட்டாயம். இல்லை என்றால் காலம் வரலாறு ஒருபோதும் நம்மை மன்னிக்காது. பெரியாரிய சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், ஓரணியில் நிற்க வேண்டும். அதை அதை இந்த தேர்தல் முடிவுகள் அதை உரக்கச் சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி எழுச்சி தமிழரின் புகழ் பாடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தந்ததற்கு அன்பு தம்பி மனோஜுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி.